நம்ம இதுவரைக்கும் பிரேக் அவுட்டில் என்ட்ரி கொடுக்குற ஸ்ட்ராட்டஜி தான் பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ரீட்ரெஸ்மெண்ட்டில் ட்ரேடு பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜி வந்து பார்க்க போகிறோம். பிரேக் அவுட்டில் ட்ரேடு பண்ணுறதை விட ரீட்ரெஸ்மெண்ட்டில் நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா வின்னிங் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஸ்ட்ராட்டஜிக்கும் செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து வின்னிங் ரேட் வந்து வரும். ஒன்றே ஒன்று தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அன்னைக்கான மார்க்கெட்டில் பொறுமையோட கையை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் வந்து கொடுக்கும். இது ஒன்றே ஒன்று தாங்க. ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். இதை ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். செகண்ட் ஒன், நீங்கள் இன்ட்ராடே ட்ரேடிங்கில் மட்டும்தான் ட்ரேடை வந்து பண்ணணும். ட்ரேடை வந்து ஹோல்டு பண்ணிடவே கூடாது. இன்றைக்கி என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா இன்றைக்கே வாங்கணும், இன்றைக்கே விற்றுறணும். லாஸ் ஆகுது அப்படிங்கிறதுக்காக ட்ரேடை வந்து ஹோல்டு பண்ணிடவே கூடாது. Third one, Nifty, bank Nifty stocks, இதில் மூணுலையுமே ட்ரேடு வந்து பண்ணலாம். என்ன ப்ரோ ஸ்டாக்ஸில் வந்து ட்ரேடு வந்து பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். நல்ல ஸ்டாக்காக இருக்கணும். ஹெச்டிஎஃப்சி பேங்கு, எஸ்பிசிஎல், அதாவது ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே இருக்குன்னு தெரியுமா, அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் வந்து நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி நல்லா மேலே கீழே போகுது இல்லையா, அதே மாதிரி அந்த ஸ்டாக்ஸுமே வந்து போகும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸை நீங்கள் எடுத்து அதில் வந்து நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணலாம். அடுத்து ஒன்று வந்து ஒரு நாலு கேண்டில் ஸ்டிக்கை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லி காமிக்கிறேன்.
அதே மாதிரி நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். ஷேர் மார்க்கெட்டின் ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு. மூணு இன்னும் வெளியாகலை, இனிமேல் தான் வெளியாகுது இந்த மந்த்தில். ராயரின் மகுடம் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, இதுலேயும் பாகம் மூணு இருக்குது, அதுவும் இன்னும் வெளியாகலை. நீங்கள் ட்ரேடிங்கை பற்றி பேசிக்லேருந்து அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஒரு கதை மூலியமாக கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த ஆசான் பாகம் ஒன்று வந்து படிங்க. உங்களுக்கு புத்தகம் படிக்கிற பழக்கம் வந்து இல்லை அப்படின்னாலும் இந்த புக்கு ஈஸியாக படித்து முடிக்க முடியும். ஏன்னா இதில் வந்து பிரபஞ்சத்தை பற்றி இருக்கும், வாழ்க்கையை பற்றி இருக்கும். ஒவ்வொரு பக்கம் நீங்கள் படிக்கும்போது அடுத்த பக்கத்தில் என்ன இருக்குது ஆர்வமாக வந்து திருப்ப ஆரம்பிச்சிருவீங்க. ரெண்டு புக்கை நீங்கள் ஒரு வாரத்தில் படித்து முடிச்சுட்டு நான் இந்த அஞ்சு வருஷத்தில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேனோ அதை நீங்கள் கற்றுக்க முடியும். நிறைய ப்ராஃபிட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜியுமே நான் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி எனக்கு ஒரு கோர்ஸ் படித்தாதான் ப்ரோ புரியும், நான் ஒரு டென் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுத்து சேரலான்னு இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இந்த புக்கை படிக்கிறீங்க அப்படின்னா நான் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாகவே தரேன். நான் ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த புக்கை எழுதுன இல்லையா ரெண்டு வருஷமா, அதுக்கு பதிலாக ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு டென் கே டுவெண்ட்டி கே ஒரு பத்து வீடியோ எடுத்து பண்ண முடியும் இல்லையா? அப்படி நான் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் அதை நான் ஃப்ரீயாகவே வந்து கொடுக்குறேன். நீங்கள் ஆசான் புக்கு வாங்கி படித்து முடிச்சுட்டு என்கிட்ட கோர்ஸ் வந்து கேளுங்க, நான் சென்ட் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் எல்லாமே நீங்கள் பாருங்க. அதுக்கப்புறமும் நீங்கள் ட்ரேடிங்கை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா மற்ற கோர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சது கற்றுக்கிட்டாலே போதுங்க, வேறு கோர்ஸ்லாம் வந்து தேவைப்படாது.
இந்த ஒரு நாலு கேண்டில் ஸ்டிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த நாலு கேண்டிலை யூஸ் பண்ணி மட்டுமே லாங் டைம் ஃப்ரேமில் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணி மட்டுமே ட்ரேடை வந்து பண்ண முடியும். எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியுமே தேவையில்ல. அந்த அளவுக்கு வந்து நாலு கேண்டிலுமே ஸ்ட்ராங்கான கேண்டில். இந்த மாதிரி ரெட்டாக இருந்துட்டு அந்த ரெட்டை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் பண்ண மாதிரி க்ளோஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து புல்லிஸ் எங்கல்ஃபிங். இங்கேருந்து மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இந்த மாதிரி கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா. அதே மாதிரி இந்த ரெட் கேண்டிலை வந்து கீழே வந்து பிரேக் அவுட் பண்ணிடுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து பியரிஸ் எங்கல்ஃபிங், கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்து வந்து ஈவினிங் ஸ்டார்.
நல்லா க்ரீனாக மேலே போயிட்டு ஒரு டோஜியோ ஒரு இன்வெர்டட் ஹேமரோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிட்டு கீழே வந்து வருது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து ஈவினிங் ஸ்டார். மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்து ஃபோர்த்து ஒன்று வந்து மார்னிங் ஸ்டார். ரெட்டாக ஃபுல்லாக கீழே போயிட்டு நிறைய செல் ஆகிட்டு ஒரு டோஜி மாதிரி வந்து ஃபார்ம் ஆகிட்டு திரும்ப மேலே வருது அப்படின்னா மார்க்கெட் இங்கிருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நம்ம இங்கே என்ட்ரி கொடுத்து டார்கெட் போட்டு ட்ரேடு வந்து பண்ணலாம். இந்த கேண்டிலை மட்டுமே யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதம் வரைக்கும் நீங்கள் வின்னிங் ரேட் வந்து பார்க்க முடியும். வின்னிங் ரேட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜியை வந்து மல்டிபிள் ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒரே இடத்துல அப்ளை பண்ணி ட்ரேடு வந்து பண்ணியாகணும். அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். இந்த நாலு கேண்டிலையுமே இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ரீட்ரேஸ்மெண்ட்டில் நம்ம ட்ரேடு வந்து பண்ண போகிறோம். அதை நம்ம பார்க்கலாங்க. நமக்கு ஃபிஃப்டி கே சப்ஸ்கிரைபர் வந்து வந்ததுக்கு நம்ம ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம் இல்லையா? டென் தேர்ட்டிக்கு தான் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் ஹை மார்க் பண்ணணும், ப்ரீவியஸ் லோ மார்க் பண்ணணும், ஏதாச்சும் ஒரு பக்கம் வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது நம்ம ட்ரேடு பண்ணணும்னு சொல்லி பார்த்துருப்போம். இந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த டைமில் வேணாலும் ட்ரேடு வந்து பண்ணலாம். நீங்கள் காலையில் கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஒரு டென் ஓ கிளாக் அந்த மாதிரி வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் டூ தேர்ட்டி வரைக்கும் கூட இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரேடு வந்து பண்ண முடியும். ஸோ டைம் வந்து பிரச்சனை கிடையாது. எந்த டைமில் வேணாலும் நீங்கள் என்ட்ரி வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் எப்படி போடுறது, டார்கெட் எப்படி போடுறது, எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி நான் காமிக்கிறேங்க. இப்போ இந்த நாளை வந்து எடுத்துக்கலாம். அதாவது டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த மாதம்தான் மார்க்கெட் வந்து ஃபுல்லாக கீழே வந்து வந்திருக்குது, மேலே வந்து போகுது. இதுவே நம்ம டென் தேர்ட்டி அந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி ட்ரேடு பண்ணோன்னா என்ன பண்ணுவாங்க, டென் தேர்ட்டிக்கு பார்ப்போம், ப்ரீவியஸ் ஹை மார்க் பண்ணுவோம், ப்ரீவியஸ் லோ மார்க் பண்ணுவோம், பிரேக் அவுட் பண்ணும்போது என்ட்ரி கொடுப்போம். இதை பொறுத்த வரைக்கும் நம்ம பிரேக் அவுட்டில் வந்து என்ட்ரி கொடுக்க போகிறது கிடையாது. அப்படிங்கிறதுனால ப்ரீவியஸ் லோ வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அக்யூரேட்டாக கரெக்டாக மார்க் பண்ண வேணாம், அந்த கேண்டிலை ஒட்டினாப்பில் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ அதே இடத்த வந்து மார்க்கெட் திரும்பியும் டச் பண்ணுது, இந்த மாதிரி திரும்பியும் இதே பாயிண்டை டச் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் இங்கிருந்து மேலே போகலாம். அப்போது இந்த இடத்துல நம்ம என்ட்ரி கொடுத்துட்டு இதுக்கு கீழேயே இந்த கேண்டிலுக்கு கீழேயே ஸ்டாப் லாஸ் போட்டுட்டு ஒன்று is to two target போடலாம். இல்லை அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை மார்க் பண்ணி நம்ம டார்கெட் வந்து போடலாம். இப்போ ப்ரீவியஸ் ஹை இந்த இடத்துல எங்கே இருக்குங்க, இந்த இடத்துல இருக்குது. கரெக்டாக பாருங்கள், அந்த இடத்த டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் வந்து ஃபுல்லாக கீழே வந்து வந்திருக்குது. ஸோ டார்கெட் வந்து ஹிட் ஆயிருச்சு. அப்போது இந்த லைனை வந்து டச் பண்ணாலே நம்ம மேலே வந்து என்ட்ரி கொடுத்துடலாமா அப்படின்னா அப்படி கிடையாது. நம்ம நாலு கேண்டில் ஸ்டிக்கை வந்து பார்த்தோம் இல்லையா, எதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த பாயிண்டை வந்து மல்டிபிள் டைம் வந்து டச் பண்ணும்போது அந்த இடத்துல என்ன நடந்திருக்குங்க, நல்லா கீழே வந்துட்டு ஒரு மார்னிங் ஸ்டார் மாதிரி வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. மார்னிங் ஸ்டார் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இப்போ ட்ராயிங்கில் வந்து பார்த்தீங்க இல்லையா, அது வந்து தியரட்டிக்கலாக இருக்குது. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது அப்படியே இருக்காது, எல்லா நாட்களும் அப்படியே இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த மாதிரி மேலே கீழே இந்த மாதிரி ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். அப்போது இந்த மாதிரி மார்னிங் ஸ்டார் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னா கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம என்ட்ரி வந்து கொடுக்குறோம், டார்கெட் வந்து ஹிட் ஆகுது. சரி, ஓகே, இதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்க்கலாம். இப்போது இந்த இடத்துல வந்து பார்க்குறீங்க அப்படின்னா மார்க்கெட் ஃபுல்லாக கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு, திரும்ப கீழே வந்திருக்குது. ஓகே, மார்க்கெட் கீழே மேலேயும் போயிடுச்சு, ஏதோ ஒரு பக்கம் வந்து போயிடுச்சு. இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம் ப்ரீவியஸ் ஹை ப்ரீவியஸ் லோ. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப அக்யூரேட்டாக மார்க் பண்ணாதீங்க, ஓரளவு அந்த கேண்டில் ஒட்டினாப்பில் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், மல்டிபிள் டைம் இதை டச் பண்ணிவிட்டு மார்க்கெட் திரும்ப மேலே தான் வர பார்த்துருக்கு. இந்த கேண்டில் பார்க்கும்போது எப்படிங்க இருக்குது உங்களுக்கு, ஒரு மார்னிங் ஸ்டார் மாதிரி இருக்கு இல்லையா? அப்போ நம்ம இந்த இடத்துல என்ட்ரி கொடுக்கலாம். இங்கே என்ட்ரி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே நம்ம டார்கெட் வந்து போடுற மாதிரி இருக்கும், இந்த ப்ரீவியஸ் ஹைக்கு மேலே. ஸோ கரெக்டாக அந்த லைனுக்கு கீழே ஸ்டாப் லாஸ் போடுறீங்க, ஒன்று is to two target போடுறீங்க அப்படின்னா டார்கெட் வந்து ஹிட் ஆகும். மேக்ஸிமம் நீங்கள் ஒன்று is to two போடுறதுக்கு பதிலாக அந்த ப்ரீவியஸ் ஹையை மார்க் பண்ணி போட்டிங்க அப்படின்னா நிறையா ட்ரேடில் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ணலாம். இதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்க்கலாம், மார்க்கெட் ஃபுல்லாக கீழேருந்து மேலே வந்து வந்திருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்க்குறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை வரைஞ்சிருப்போம், ப்ரீவியஸ் லோ வரைஞ்சிருப்போம். மார்க்கெட் டச்சே ஆகலைங்க, ஃபுல்லாக பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மேலே வந்துருச்சு. இன்றைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென் தேர்ட்டி ட்ரிக்கை யூஸ் பண்ணி ப்ரீவியஸ் ஹை மார்க் பண்ணி பிரேக் அவுட்டில் என்ட்ரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ப்ரைஸ் ஆக்ஷன் இல்லை, இண்டிகேட்டர் இல்லை, நிறையா ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து இல்லை, சிம்பிளான ட்ரிக்கை யூஸ் பண்ணி என்ட்ரி கொடுத்துருந்தால் கூட ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கும். இப்போ உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியை பற்றி ஒரு ஐடியா கிடச்சிருச்சு இல்லையா? நம்ம பிரேக் அவுட்டில் என்ட்ரி எடுக்க போகிறது கிடையாது, கரெக்டான ரீட்ரெஸ்மெண்ட்டில் என்ட்ரி எடுக்க போகிறோம். அது இன்ட்ராடே ட்ரேடிங்கில் ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமில் மார்க்கெட் கீழே மேலே போகிறத வச்சு நம்ம லைன் வரைஞ்சி ட்ரேடு வந்து பண்ண போகிறோம். இதுதான் ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, நான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன் இல்லையா, மார்க்கெட் எப்போதுமே ஒரே மாதிரி தாங்க போகும். ஒரு அஞ்சு டைப்பில் டவுன் ட்ரெண்டு போகும், அப் ட்ரெண்டு போகும், நல்லா சைடுவேஸ்லேயே போகும், ஏ டைப்பில் போகும். இந்த மூணு நாட்கள் இருக்கு இல்லையா, மார்க்கெட் கீழே மேலேன்னு சொல்லி அதிகமாக போகும் இல்லையா, அந்த ஒரு மூணு நாட்களில் மட்டும்தான் இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நம்ம ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். நல்லா டவுன் ட்ரெண்டு போய்கிட்டு இருக்குது, நல்லா அப் ட்ரெண்டு போய்கிட்டு இருக்குது அப்படின்னா பிரேக் அவுட் பண்ணிட்டு நல்லா வந்து மேலே போயிடும். அந்த அன்னைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த டென் தேர்ட்டி ட்ரிக்கு யூஸ் பண்ணி தான் ட்ரேடு வந்து பண்ணணும். இந்த மற்ற நாள்லாம் இருக்கு இல்லையா, மார்க்கெட் வந்து நல்லா சைடு வேஸில் போகுது, ஏ டைப்பில் போகுது, பி டைப்பில் போகுது அப்படின்னா கண்டிப்பாக டபுள் டச்செல்லாம் எடுத்து மேலே கீழே வந்து வரும். அந்த இடத்துல நம்ம ட்ரிக்கை யூஸ் பண்ணி அந்த கேண்டில் ப்ளஸ் ரீட்ரெஸ்மெண்ட் ரெண்டையும் யூஸ் பண்ணி நம்ம என்ட்ரி வந்து கொடுத்துடலாம்.
சரி, ஓகே. இப்போ ஸ்டாப் லாஸ் வந்து எப்படி ப்ரோ போடுறது அப்படின்னா, பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொண்ணூறு பாயிண்ட்டுக்கு மேலே போடவே கூடாதுங்க. தொண்ணூறு பாயிண்ட்டுக்கு நீங்கள் மேலே போடுறீங்க அப்படின்னா அதிகமான ஸ்டாப் லாஸ் வரும், டார்கெட்டுமே அதிகமாக வரும். ஒரே நாளில் அவ்வளோ டார்கெட் வந்து ஹிட் ஆகுமா அப்படின்னு தெரியாது. ஏன்னா மார்க்கெட் வந்து சைடு வேஸில் வந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ வந்து கம்மியான ஸ்டாப் லாஸ் தான் போடணும். ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது வரைக்கும் வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து போடலாம். நான் வந்து பேங்க் நிஃப்டி பாயிண்ட்ஸ் சொல்கிறேன், நீங்கள் ப்ரீமியம் எடுத்துக்கிடாதீங்க. எண்பது premium into twenty five quantity அப்படி எடுத்துக்காதீங்க. நான் பேங்க் நிஃப்டியில் வந்து எண்பது பாயிண்ட் வந்து சொல்கிறேன். ஸோ அப்படி எண்பது பாயிண்ட் வந்து போடுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை மார்க் பண்ணி நம்ம டார்கெட் போட முடியும். இல்லைனா ஒன் is to டூலையும் நம்ம டார்கெட் வந்து போட முடியும். ரெண்டுமே கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்களேன். நான் போடுறேன் இல்லையா, எண்பது பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் போடுறேன் அப்படின்னா ஒரு நூற்றி ஐம்பது பாயிண்ட் நூற்றி நாற்பது பாயிண்ட்லேயே ப்ரீவியஸ் ஹைலாம் இருக்கும். அதை மார்க் பண்ணி டார்கெட் வந்து போட்டுருங்க. ஒன் is to two போட்டாலும் அந்த மாதிரி ப்ரீவியஸ் ஹை மார்க் பண்ணி போட்டாலும் ஓரளவு ஒரே மாதிரி தான் ப்ராஃபிட் வந்து வரப்போகுது. அதே மாதிரி நூறு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து எக்காரணத்தை கொண்டும் ஸ்டாப் லாஸ் வந்து போட்டுறாதீங்க. இரநூறு பாயிண்ட் வந்து டார்கெட் போடுற மாதிரி இருக்கும். நல்லா சைடு வேஸில் இருக்கும்போது இரநூறு பாயிண்ட் போகுமா அப்படிங்கிற டவுட்டு தான். ஸோ இந்த மாதிரி பார்த்து போடுங்க டார்கெட்டு. அடுத்து ஸ்டாப் லாஸ் வந்து நான் முப்பது பாயிண்ட் போட்டுக்கிறேன், எனக்கு ரொம்ப கம்மியான லாஸ் வந்தால் போதும் ப்ரோ, நான் டார்கெட் வந்து அதிகப்படுத்திக்கிறேன், ஒரு அறுபது பாயிண்ட் எழுபது பாயிண்ட் போட்டுக்கிறேன் அப்படின்னா வின்னிங் ரேட்டு ரொம்ப கம்மியாயிடும். ஏன்னா நீங்கள் என்ட்ரி கொடுக்குறீங்க, இப்போது இங்கே என்ட்ரி கொடுக்குறீங்க, ரீட்ரெஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணி என்ட்ரி கொடுக்குறீங்க, இந்த கேண்டில் வந்து என்ட்ரி கொடுக்குறீங்க. மார்க்கெட் வந்து மேலேயே போதுன்னு வச்சுக்கலாம். லைட்டாக கீழே வந்துட்டு மேலே போகுதுன்னா கூட உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் ஆயிரும். ஏன்னா ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப கம்மியாக போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி ரொம்ப கம்மியாக போட்டாலும் சேஃப் கிடையாது. கரெக்டான ஸ்டாப் லாஸ் வந்து போடுங்க. கரெக்டான ஸ்டாப் லாஸ் அப்படின்னா ஒரு எழுபத்தஞ்சு பாயிண்ட், ஒன் is to two, ஒரு நூற்றி ஐம்பது, இந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் ட்ரேடு வந்து பண்ணலாங்க. ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் வந்து இப்படி தான் போடணும். நிஃப்டியில் ட்ரேடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பாயிண்ட் வந்து ஸ்டாப் லாஸ் போடலாம். ஒரு நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும் நீங்கள் டார்கெட் வந்து போடலாம். நிஃப்டி பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி தாங்க. இதில் நீங்கள் ட்ரேடு பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணுங்கள், பேக் டெஸ்டிங் வந்து பண்ணிடுங்க. அதாவது மார்க்கெட்டில் வந்து முன்னாடி ஃபார்ம் ஆயிருக்கு இல்லையா, ஒரு ஒன் இயராக டூ இயர்ஸாக வந்து மார்க்கெட் வந்து கீழே மேலே போயிருக்கு இல்லையா, அப்படி ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கோங்க. இந்த டைம் ஃப்ரேம் வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் எடுத்து கரெக்டாக என்ட்ரி கொடுக்க முடியுதா, எப்படி என்ட்ரி கொடுக்கலாம், எப்படி ஸ்டாப் லாஸ் போடலாம், நீங்களாக கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் என்ட்ரி கொடுத்தா மட்டும்தான், நான் சொல்கிறத விட நீங்களாக ப்ராக்டிக்கலாக அதை பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களால் ஈஸியாக வந்து ட்ரேடு வந்து பண்ண முடியும். ஸோ இப்படி ஒரு நாலஞ்சு மாதம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா தேடி பாருங்கள், நல்லா இருந்துச்சு இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நீங்கள் என்ட்ரி கொடுக்கலாம். இந்த மாதிரி ப்ரீவியஸ் ஹை வரைகிறீங்க, அதே பாயிண்ட்டை திரும்ப டச் பண்ணுது, கீழே வருது, பீரிஸ் எங்கல்ஃபிங் ஃபார்ம் ஆயிருக்குது, அப்போ என்ட்ரி கொடுக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்ம எவ்வளோ ஸ்டாப் லாஸ் போடலாம், எவ்வளோ டார்கெட் போடலாம், எல்லாமே தெரிஞ்சிடும். அடுத்து லாஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இந்த ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் பொறுமை. இந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா பொறுமை இல்லாதவங்க கிட்ட பணத்தை வாங்கி பொறுமை இருக்கிற உங்ககிட்ட வந்து கொடுத்துரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப பொறுமையாக வந்து ட்ரேடு வந்து பண்ணி ஆகணுங்க. இன்றைக்கி நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, காலையிலேருந்து என்ட்ரி கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. மார்க்கெட் நல்லா கீழே வரும், இந்த மாதிரி கீழே வருதுன்னு வச்சுக்கலாமே, நல்லா கீழே வரும். ப்ரீவியஸ் லோ மார்க் பண்ணியிருப்பீங்க, மார்க்கெட் இப்படி மேலே போகும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, இந்த பாயிண்டை வந்து டச் பண்ணிவிட்டு கேண்டில் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா என்ட்ரி கொடுத்தெல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. நல்லா கீழே வந்துட்டு அப்படியே மேலே போயிடும். ஸோ அந்த இடத்துல உங்கள் பொறுமையை வந்து ரொம்ப சோதிச்சிருச்சு இல்லையா மார்க்கெட். பொறுமையாக இருக்கணும். அடுத்த நாளும் இதே மாதிரி நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இது மட்டுமே நடந்துகிட்டு இருக்காது இல்லையா. ரீட்ரெஸ்மெண்ட் எடுக்கும், பி டைப்பில் போகும், ஏ டைப்பில் போகும், சைடுவேஸில் போகும், எல்லாமே நடக்கும் இல்லையா மார்க்கெட்டில். அப்போது அந்த மாதிரி நடக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் ப்ராஃபிட் வந்து பண்ணிடலாம். ஒரு மந்த்துக்கு நூறு இரநூறு ட்ரேடு பண்ணி லாஸ் பண்ணுறதுக்கு ஒரு மந்த்துக்கு ஒரு அஞ்சு ட்ரேடு பத்து ட்ரேடு பண்ணி ப்ராஃபிட் பண்ண பாருங்கள். பொறுமையாக ட்ரேடு பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் நம்ம பணம் சம்பாதிக்க மட்டும்தான் வந்திருக்கோம். நம்ம திறமையை காட்டி நூறு ட்ரேடு இரநூறு ட்ரேடு பண்ணி ப்ராஃபிட் பண்ணி காட்டுறதுக்காக நம்ம வரலை. ஸோ ப்ராப்பராக ட்ரேடு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.